அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி எதை பத்தி பார்க்க போறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய பதிவுகளை நீங்க பார்க்க முடியும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு இந்த முத்தரையர் சமுதாயத்தினுடைய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நாள் அப்படின்னு தான் சொல்லணும். இத்தனை ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில் ஒரு பிரதமர் பதவியேற்பு விழாவில் ஒரு முத்தரையர் மக்களுடைய பிரதிநிதியாக இன்னைக்கு வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் மற்றும் தமிழர் தேசம் கட்சியின் நிறுவனர் தலைவர் வாழும் பேரரசர் அண்ணன் KK Selvakumar அவர்கள் வந்து நாளை நடைபெற இருக்கக்கூடிய பதவியேற்பு விழாவில் கலந்துக்க இருக்கிறாங்கிறது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு செய்தியாக நம்ம அதை பார்க்கணும். தமிழகத்துல எத்தனை கூட்டணிகள் அமைந்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணியாகத்தான் இன்னைக்கு தமிழகத்தில் களமாடி இருக்கிறது. பெரும்பான்மை மிக்க இந்த சமுதாயத்தை இத்தனை ஆண்டு காலம் வாக்கு வங்கியாக மட்டுமே பயன்படுத்தி கொண்டிருந்த திராவிட கட்சிகளுக்கு மத்தியில இந்த சமுதாயத்தினுடைய வாக்குகள் ஒரு சக்தியாக இந்த தமிழகத்தில் இருக்கிறது என்பதை எடுத்து காட்டிய பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இந்த முத்தரையர் சமுதாயத்தின் சார்பாக பெரும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். தமிழகத்தை பொறுத்தவரையில முத்தரையர் சமுதாயம் என்பவர்கள் வாக்கு வங்கிகள், அதாவது திருச்சியில மட்டுமே பெரும்பான்மையாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், அவர்கள் திருச்சியில் மட்டும்தான் இருக்கிறார்கள் என்ற போலி பின்பத்தை உடைத்து தமிழகம் எங்கிலும் இந்த முத்தரையர் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை எடுத்துக்காட்டியவர் எங்களுடைய வாழும் பேரரசர் சமநீதியார் அவர். பாராளுமன்ற தேர்தலில் ஒரு அற்புதமான வாக்குகளை பாரதிய ஜனதா கட்சிக்கு முத்தரையர் சமூக மக்கள் அள்ளி தெளிச்சுக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அனைத்து இடங்களிலுமே முத்தரையர் சமுதாய வாக்குகள் பாஜகவின் பக்கம் போயிருக்கிறது. திமுகவுடைய வாக்கு சதவீதம் சரிந்திருக்கிறது, அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் சரிந்திருக்கிறது. நாம் இணைந்து பயணித்த தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வாக்குகள் உயர்ந்திருக்கிறது. அதாவது கொஞ்சம் நஞ்சம்லாம் உயரல, மிகப்பெரிய அளவுல ஒரு மாற்றத்தை தமிழ்நாடு கண்டிருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த தேர்தல் முடிவுகள் ஆண்டு கொண்டிருந்த திராவிட கட்சிகளின் வயிற்ற புளிய கரைச்சிருக்குது. இந்த சமுதாயம் வளர்ந்துகிட்டு இருக்கு. வளர்ந்துகிட்டு இருக்கிறதுனாலதான் தேசிய ஜனநாயக கூட்டணியில நம்ம அங்கம் வகிச்சு தேசிய அளவில் நம் சமுதாயத்தினுடைய தரத்தை உயர்த்தியவர் எங்கள் சமநீதியார் அவர்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, அடுத்தபடியாக இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, அனைத்திலுமே தமிழர் தேசம் கட்சி களம் காண இருக்குது அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். வருகின்ற தேர்தலில் தமிழர் தேசம் கட்சி ஒரு தவிர்க்க முடியாத அங்கமாக இந்த தமிழக அரசியலில் மாறிக்கொண்டிருக்கிறது. விரைவில் இந்த முத்தரையர் சமுதாயத்தினுடைய பிரதிநிதிகள் சட்டசபையிலே போய் முத்தரையர் சமூகத்திற்காக குரல் கொடுக்கக்கூடிய காலம் விரைவில் வரும். சுயேட்சையா நின்னாதான் நம்ம வந்து ஜெயிப்போம், சுயேட்சையா நின்று நம்ம சமுதாயத்துடைய வாக்குகளை பெற்று காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்க களம் கண்டவர்கள் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல தோல்வியை தழுவிருக்கிறாங்கன்னு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த சமுதாயத்திற்காக நாம் களத்தில் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் நேரத்துல மட்டும் வந்து தலை காட்டுபவர்கள் எங்கே போனாங்கன்னு தெரியல. இன்னைக்கு உண்மைதானே? எத்தனை தொகுதியில் நின்னாங்க? ஒரு 5 தொகுதியில் நின்றுப்பாங்களா? நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எத்தனை வாக்குகள் பெற்றார்கள்? 2000 வாக்குகளும் 3000 வாக்குகளும். ஆனால் அந்த பாராளுமன்ற தொகுதி குறைந்தபட்சம் 50% வாக்குகள் முத்திரையர்களுடையதாக இருக்கிறது. எதற்காக அந்த வாக்குகள் அவரிடம் போகல? காரணம் என்ன? அவர்கள் சரியான தலைமை அல்ல அப்படிங்கிறத மக்கள் உணர்ந்ததன் வெளிப்பாடு தான் வாக்குகள் அளிக்காம ஓடுங்க அங்கிட்டு அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டாங்க. அதான் உண்மை. இன்னைக்கு வந்து நானும் வந்து சமுதாய தலைவர், நானும் சங்கம் ஆரம்பித்தேன், நானும் கட்சி ஆரம்பித்தேன், நானும் அப்படி போகிறேன், அது கிடையாது. மக்களுக்காக களத்தில் நிற்கிறது யார்? ஒரு இடத்துல ஒரு முத்தரையர் பாதிக்கப்படுறாரா, அந்த இடத்துல யார் போய் களத்தில் நின்று அவர்களுக்கான நீதியை பெற்று தருவது யார்? தமிழர் தேசம் கட்சியும் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் தான். அதனுடைய வெளிப்பாடு தான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிக அளவில் வாக்குகளை அள்ளி தந்திருக்காங்க நம்முடைய மக்கள். நான் அடிச்சு சொல்றேன், இப்போ தேர்தலில் நின்று தோத்து போனவன் எவனாவது இன்னும் 2 வருஷத்துக்கு இந்த எலெக்ஷன் வர்ற வரை எவனாவது வெளியே வரானான்னு மட்டும் பாருங்களேங்க. இந்த 2000 பேர் வாக்கு கொடுத்தாங்க இல்லையா, வாக்களிச்சிங்களா? 2000 பேர், 3000 பேர், 4000 பேர் இப்படி வாக்களிச்சிங்களா ஒரு தொகுதிகளையும், அவர்கள் எல்லாம் உன்னை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் நம்முடைய சமுதாயத்தினுடைய தரத்தை சீர்குலைக்க பார்க்கிறாங்க. பெரும்பான்மை என்று நம்ம சொல்றோம் ஒரு தொகுதியில, ராமநாதபுரத்துல முத்தரையர்கள் பெரும்பான்மை அப்படின்னு சொல்றோம், சிவகங்கையில முத்தரையர்கள் பெரும்பான்மை அப்படின்னு சொல்றோம். ஆனா இங்க வாங்கிய வாக்குகள் என்ன? 2000 வாக்குகளும் 3000 வாக்குகளும். இவர்கள் எல்லாம் முத்தரையர் சமுதாயத்துடைய பிரதிநிதிகளாக மக்கள் ஏற்கவில்லை, அதுதான் உண்மை. ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்க தான் பிரதிநிதினு சொல்லுவாங்க. பிரதிநிதினா அந்த இடத்துல ஒரு இத்தனை பர்சன்டேஜ் வாக்கு உனக்கு வந்திருக்கும்ல, எங்க போச்சு வாக்கு? கூடிய காலங்களில் தேசிய கட்சிகளின் வழி இந்த முத்தரையர் சமுதாயம் வளர்ச்சி பெறப்போகுது. வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் முத்தரையர்கள் வேட்பாளர்களாக களமிறங்குறாங்க, தமிழர் தேசம் கட்சி வேட்பாளர்களாக களமிறங்குறாங்க, வெற்றியை பெறுறாங்க. அப்ப தெரியும் இந்த முத்தரையர் சமுதாயத்தினுடைய வாக்கு எவ்வளவு பலம் மிக்கது அப்படின்னு சொல்லி இந்த திராவிட கட்சிகள் உணர்வாங்க. அது நடக்கும், கண்டிப்பா நடக்கும். இன்னைக்கு சுயேட்சையா நின்னவர்கள் அன்னைக்கு வந்து இடையூறு கொடுப்பாங்க, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு சுயேட்சையா நின்னவங்க வந்து இன்னும் 2 வருஷம் வரமாட்டாங்கன்னு சொல்லல, அன்னைக்கு அந்த தேர்தலில் நமக்கு இடையூறா நிற்பாங்க. கண்டிப்பா முன்னேறிக்கிட்டு இருக்காருன்னா விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். அதை ஏத்துக்கிற பக்குவம் நம்மகிட்ட இருக்கு. அப்படிங்கிறதுனால இதுவரையிலும் நம்ம அவர்களை தாக்கி எந்த பதிவுமே வச்சது கிடையாது. இன்னைக்கு இதில் நம்ம தேர்தல் முடிவுக்கு அப்புறம் அது ஏன் நடந்துச்சு, எப்படி நடந்துச்சுன்னு தெளிவாக விளக்கியிருக்கோம். தொடர்ந்து இந்த சமுதாயம் ஒரு முன்னேற்ற பாதையிலே அண்ணன் சமநீதியார் KKS அவர்களுடைய வழியிலே நம்ம சென்று கொண்டிருக்கிறோம். கூடிய தேர்தல்களிலும் நமக்கு ஆதரவாக நீங்கள் இந்த நான் வந்து கட்சிக்கு ஆதரவாக நில்லுங்கன்னு நம்ம சொல்ல வரல, இந்த சமுதாயத்திற்கு ஆதரவாக நில்லுங்க. கட்சிக்கு ஆதரவாக நில்லுங்கன்னு நம்ம சொல்லல, இந்த சமுதாயத்துக்கு ஆதரவாக நம்ம நிற்க போகிறோம். நம்ம சமுதாயத்துக்கு ஆதரவாக நம்மளே நிற்க போகிறோம். மாற்று சமுதாயங்களுக்கு ஆதரவாகவும் நம்ம நிற்க போகிறோம். அதனுடைய வெளிப்பாடு தான் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆதரவோடு இந்த முறை அனைத்து வேட்பாளர்களுக்கும் நம்ம களம் கண்டோம். எதிரி எதிரி KKSக்கு இவர் எதிரி, KKSக்கு அவர் எதிரின்னு கூட போலி பின்பத்தை உடைத்திருந்தால் இந்த தேர்தலில் பாலம் பேரரசர் அவர்கள். அதை பொறுத்துக்க முடியாத இந்த நாய் தான் வந்து எழுதுறது, பேக்கெட்டில் எழுதுறது, நான் அப்படி அவர் நான் இப்படி அப்படி பேசுறவர்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள், களமாடுபவர்கள் களமாடிக்கொண்டே இருப்பார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு நம்ம காணொலி தொடர்ச்சியாக பதிவு பண்ணலை அப்படின்னு நினைக்காதீங்க. தொடர்ச்சியாக நம்ம பதிவு பண்ணாத காரணம் என்னன்னா, தேவையில்லாமல் நம்ம பேசுறது கிடையாது. தேவையில்லாமல் எந்த விஷயத்தை பற்றி பேசக்கூடாது. இது முக்கியமாக மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பேன். வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேசம் கட்சி மட்டும்தான் அந்த சமுதாயத்திற்கு உண்மையாக உழைச்சிக்கிட்டு இருக்கு இன்ன வரையும். சங்கம் ஆரம்பித்த காலத்திலிருந்து, கட்சியாக உருவெடுத்த காலத்திலிருந்து இது தேசிய அளவில் அங்கீகாரம் பெறும் வரைக்கும் உழைத்துக் கொண்டிருப்பது தமிழர் தேசம் கட்சி. உழைப்பின் வெளிப்பாடு தான் இன்னைக்கு பாரத பிரதமருடைய நேரடி கண்காணிப்பில் நம்ம சமுதாயம் வந்திருக்கு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லையா? அதனால தொடர்ச்சியா அனைவரும் தமிழர் தேசம் கட்சிக்கு ஆதரவு அளியுங்க. இந்த முத்தரையர் சமுதாயத்துடைய வாழ்வியலையும் பொருளாதாரத்தையும் அரசியலையும் கல்வியையும் மேம்படுத்தி இந்த சமுதாயத்தை அடுத்த கட்ட நகர்வுக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.